அம்மா தமிழாம்மா, நீங்கள் எவ்வளோ காலமாக வேலை செய்கிறீங்கம்மா நீங்கள்? ஓவா உள்ள வரையலாமா நீங்கள்? நாங்கள் உள்ள வரையலாம்.
இந்த நல்ல ஒரு ரூம், நல்ல ஒரு.
நான் வந்து நின்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் தான் நின்றாங்க. வீடுகளும் எல்லாம் அமைப்புகள் எல்லாம் வெளிநாட்டு கட்டடங்கள் மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒரு நாற்பது பேர் வந்தாலும் வந்து கீழே இருந்து இல்லை, எல்லாருமே வந்து பெட்டில் வந்து படுத்த மாதிரி வாஷ் ரூம் எல்லாமே ஓகே இருந்துச்சு.
எஸ். ஓ, ரைட் ரைட். அப்படி ஒரு யூடியூப்பை பார்த்து பேரே மறந்து வச்சு பாருங்க. பேர் உங்களோட பேர் யூடியூப் பார்த்து
ஆ இங்கே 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 சாரப்பா சார் ஜிவரோட சார். இப்போ அடுத்த இடம் பார்க்குறதுக்கு வலிக்கிட்டாச்சு. பின்னுக்கு வாகனம் வந்து ஒன்று இருக்குது. நாங்கள் வாகனத்தில் வந்தது இருக்கா லாங் வீல உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி. இது முன்னுக்கும் பார்க்க செம்மையாக இருக்குது. வெளிநாட்டில் நின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது. கொடுக்குறானா
அங்க உள்ள பேர் கேட்ட புரியுது. கொஞ்சம் போட்டு தெரியுதா?
அப்படி இருக்கா வேணாம்.
நல்லா இருக்கும். அது போன் இருக்கிற வளர விட கூட்டி காட்டுது.
உறவுகளுக்கு வணக்கம், நான் உங்கள் ராஜ். நம்ம சேனல் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நுவரெலியாவில் நிற்கிறோம். நுவரெலியாவில் வந்து நாங்கள் Ambewela farm தான் பார்க்குறதுக்கு வந்தாங்க. உண்மையிலே எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசையாக இருக்கும், உள்ள எப்படி இருக்குது அப்படின்றது வந்து எங்களுக்குமே தெரியல. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். எல்லாரும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ தான் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து நடந்து போய் கொண்டிருக்கோம். உள்ளே என்ன மாதிரின்றது நாங்கள் இன்னும் பார்க்க தொடங்க இல்லை. பார்க்க உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக காட்டுறோம்.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ உள்ளே வந்து போகிறோம்.
காலை கழிஞ்சு போடுவாங்க.
ஓகே, எல்லாம் காலெல்லாம் கழுவி தான் போகணும். தனியாக கழுவணும் காலை. நாங்கள்
நீங்க தான் உள்ள தண்ணி போய்.
என்ன பிரச்சனைடா, சப்பாத்துக்கு தண்ணி போனால் பிறகு. ஆ, இப்போ தரிசனா வந்து வலது காலை எடுத்து வச்சு வாரு வாங்கோ. ஓகே, சொன்னால் இப்போ மாட்டுலேருந்து பால் எடுக்கிறது தான் இப்போ மாடுகளுக்கு வந்து லைனாக விட்டுருக்கணும். மிஷினில் எடுக்கிறபடியாக வந்து அவையும் வந்து அது பழையனபடியாக அப்படியே நோபலாக நிற்கணும் மாடுகள் எல்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாடுகளையும் வந்து உள்ளே எடுக்கணும். என்ன மாதிரி ரோசான் உள்ளே போய் பார்க்கலாமா?
இவர் தான் எம்ஆர் ராஜ், இவர் ஒரு YouTuber.
ஓ thank you. S S.
எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க இந்த தருணத்தை?
இந்த தருணம் இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே இருக்குது. ஆனால் கொஞ்சம் இப்போ க்ளீன் பண்ணிக்கொண்டு இருக்கபடியாக கொஞ்சம் மனம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நாங்கள் உள்ளே போயிருக்கா பார்த்துட்டு வரோம்.
நீங்க என்ன பார்க்கல?
இந்த மாடுகள் எல்லாமே வந்து இப்போ பால் கூடுதலாக வந்து எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வச்சு மாடுகளை க்ளீன் பண்ணுறது எல்லாமே இங்கே தான். அதை விட அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகளுக்கு வந்து தீவனம் வந்து போட்டிருக்கணும். இப்போ என்ன சம்பவம்னு சொன்னால் இதில் போட்டில் வந்து போட்டிருக்காருன்னு சொன்னால் இப்போ கீழே தான் வந்து மாடுகள் எல்லாம் நிற்கிது. இப்போ நாங்கள் வந்து இதில் ரெண்டு வந்து ஏதாச்சும் உணவுகள் ஏதாவது சாப்பாடு எதுவும் போடுறோன்னு சொன்னால் அதெல்லாம் அலௌட் இல்லை அப்படின்றது தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ணே, இதுக்குள்ள இப்போ எத்தனை மாடு நிற்க நினைக்கிறீங்க?
இதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆகிட்ட நிற்கும்.
வேறு வேறு
ஓ, இது ஒன்றல்ல தான் எல்லா ஃபார்முக்கும் முடிஞ்சது.
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு கூட தான் வரும் நினைக்கிறேன். ஏன்டா இதே மாதிரி வந்து அங்கால ரெண்டு மூணு இடத்துல வந்து இருக்குது. இப்போ இது ஒரு மூணு நாலு இடத்துல வந்து வச்சிருக்கீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மாடு கிட்ட இங்கே நிற்க மாட்டேன் தான் நினைக்கிறோம். என்ன டிலெக்ஷன்? ஓகே, என்னென்னு சொன்னால் இப்போ க்ளீன் பண்ணிக்கொண்டு இருக்கபடியாக கொஞ்சம் மனம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதால் வந்து இதில் நிற்கலாது. நாங்கள் அடுத்த இடத்துக்கு பார்க்கறதுக்கு போவோம். பாருங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக வந்து அதில் இருக்க வேஸ்டேஜ் எல்லாம் வந்து ஒரு மிஷின் வந்து இழுத்து கொண்டு வருது. அதில் உங்களை மூவ் ஆகிறது தெரியுமா நினைக்கிறேன்.
ஆள் வந்து பேசாமல் நின்று நிற்கிறார், க்ளீன் பண்ண விட்டுட்டு. ஓய் ஓகே, இப்போ இதுலேருந்து பார்க்குறதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்களோட வந்தாக்கள் எல்லாருமே வந்து இதில் தான் நிற்கிறோம்.
இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு செம இடம்னு தான் சொல்லலாம். பின்னுக்கு வந்து நல்ல பேக்ரவுண்ட் இருக்குது. மற்றது ஃபோட்டோ எடுக்கிறதுக்குண்டே அதில் கொஞ்சம் இது வந்து செய்து வச்சிருக்கணும், ஒரு ஃப்ரேம் ஒன்று செய்து வச்சிருக்கணும். அதை விட கதிரைகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்போ வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளிக்கிட போகிறோம்.
அம்மா தமிழாம்மா, நீங்கள் எவ்வளோ காலமாக வேலை செய்கிறீங்கம்மா?
ஆமாங்க.
நீங்கள்
நாங்கள் முக்கிய காலம் வேலை செய்கிறோங்க.
கனகாலமாக வேலை செய்கிறீங்களா? எத்தனை மணி காலமாக வருவீங்க நீங்கள்லாம்?
ம் காலையில் வெள்ளன வருவோம், ஆறு மணிக்கெல்லாம் வருவோம்.
ஆ, குளிர் தான் கஷ்டம் தான் என்னம்மா.
ம்
எத்தனை மணிக்கு வேலை முடிச்சு போவீங்க பிறகு?
நாலு மணிக்கு வேலை முடியும்.
நாலு மணிக்கு வேலை முடிக்கும். அதுக்கு பிறகு குளிர் தானே வேலை செய்யலாம். அதானே?
ஆமாங்க.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லைங்க, பன்னெண்டுக்கு தான் சாப்பிட்ணும்.
இனிமேல் தான். ஓகேம்மா. நீங்கள் இருக்கிறதெல்லாம் இங்கே தானாம்மா?
இல்லைங்க, நாங்கள் டைகமாக.
ஆ, கிணதுரமா அங்கே போகணும்.
ம் ஆ அந்த பாருங்க ரோடு தெரியுது, அதால் தான் அங்கிட்டு பள்ளம் இருக்குது.
ஓ, இதால் போய் ஆ சரி அம்மா, வா போயிட்டு வரலாமா? இடங்களில் கேரட்டுன்ற விலை தெரியும் தானே, ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் எல்லாம் போகுது. இப்போ இங்கே வந்து கேரட் வந்து வச்சிருக்கணும். இப்போ இது இழுத்தா இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக நுவரெலியா பக்கம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கேரட் கிடைக்கும்னு தான் நான் சொல்லி வேணும். என்னடா நாங்கள் வாங்கலாம், இதில் ஒரு தரம் இல்லை. பன்னெண்டு மணி என்றாலும் சரி ஒரு மணி என்றாலும் சரி நாங்கள் நடக்கலாம் அவ்வளோ தூரம்.
ஓ அங்கதான் நடக்கல ஜஃப்னா பக்கம். இங்க கிளைமேட்டே நல்ல இதா இருக்கு.
எங்கெண்ட இடங்க இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடக்கிறது உண்மையிலேயே கஷ்டம். ஏன்னு சொன்னால் வெயில் ஒரு பக்கமாக இருக்கும், நடக்கிறது கஷ்டம். இங்கே வெயில் இல்லாதபடியாக நாங்கள் நடந்து எல்லா இடமும் போகக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியுதோ தெரியல, வாயில் வந்து புகை வாருது. ஆனால் செம்மையாக இருக்குது. ஓகே, இங்கால வந்து ஆடுகள் கொஞ்சம் நிற்கிதுன்னு சொல்லிக்கணும். அதே மாதிரி நாங்கள் பார்ப்போம். அந்த நாங்கள் எல்லா இடத்தையும் வந்து பார்த்தா தானே நல்லா. ஆனால் ஓகே, அவ்வளோ வேண்ட மனம் இல்லை. ஆடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே இந்த வெள்ளை கலர் ஆடு தான் நல்ல கொஞ்சம் செம்மறி ஆட்டுன்ற இது மாதிரி கொஞ்சம் பஞ்சு தோலாக தான் இருக்குது. அதையுமெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து படுத்திருக்கணும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைக்கு வந்து சாப்பாடு தான் வந்து வச்சுருக்கணும். தவிடு அதில் எல்லாம் வந்து போட்டிருக்கணும். கூடுதலாக எல்லா இடம் இங்கே பாருங்க. ஓகே, இது ஃபுல்லாகவே வந்து இதே மாதிரி தான் ஆடு தான் ஃபுல்லாக வந்து நிற்கிது. இங்கால வந்து ஆடு வந்து குட்டி போட்ட ஆட்டை வந்து தனியாக வந்து வச்சுருக்கணும். நான் உங்களுக்கு காட்டுறேன், மேலே காட்டுறேன் பாருங்க. எல்லாம் குட்டி ஆடுகள் தான். இந்த இடத்துல வந்து இப்போ மிருகங்களை வந்து தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருக்காங்க. அது நார்மலாக அவங்களோட தொட் தொட்டு பார்க்கக்கூடிய இதெல்லாம் நிற்குது. ஆனால் அவங்க தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருக்கணும். ஓகே, நாங்கள் வெளியே போய் அடுத்தது எங்கே போகிறோம் அப்படின்றது தெரியல. எல்லோரும் போயிட்டு முன்னுக்கு நான் அங்கால போயிட்டு என்ன பார்க்குறோம்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நடந்து வந்தது கொஞ்சம் கொஞ்சம் உயரத்தில் இருக்கபடியாக கொஞ்சம் களைக்கிற மாதிரி தான் இருக்குது. மற்ற சொன்னால் குட்டி மாடுகள், மாட்டு கன்று எல்லாம் நீங்கள் வந்து வச்சிருக்கணும். அதுக்கு நல்லா சாப்பாடு போட்டு கிடக்கு. ஓகே, அங்கால வந்து ஒரு கடை ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போய் ஃப்ரெஷ் மில்கில் வந்து பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அதுக்கிட்ட தான் எல்லோரும் நிற்கணும். என்ன மாதிரி என்று தெரியல, போய் பார்ப்போம். ஓகே, அதுக்கிட்ட தான் எல்லாருமே நிற்கணும். கடைக்குள்ளே தான் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் இருக்க எல்லாமே வந்து இங்கே இருக்குது. சீஸ் தொழிற்சாலை இருக்குது, உணவு விடுதி இருக்குது, சிற்றுண்டி பார்லர் இருக்குது, பசுக்கன்றுகள், முயல்கள், சினை பசுகள், காளைகள். இதில் வந்து நாங்கள் மூன்று இது வந்து பார்த்துட்டோம். மிச்சம் பார்ப்போம் போய். இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட். நீங்கள் வந்து ஏதாச்சும் ஃப்ரெஷ் மில்காக இருக்கட்டும் அல்லது சின்ன பிள்ளையோட வாரீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஹலோ ஹலோ, எங்கே சார் பார்த்துட்டு திரும்பி வாரீங்களா? ஆ okay sir.
Robbie.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மேறக்கு தான் விட்டுருக்கணும். ஆனால் அதில் வந்து எல்லாம் படுத்திருக்கணும். நான் நினைக்கிறேன் நாட்கள் எல்லாம் மேய்ச்சி மேய்ஞ்சிட்டினம் போல கிடக்கு. வடியாக சாப்பிட்டுட்டு வந்து படுத்திருக்கணும் போல கிடக்கு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒன்று கேட்கல, யூடியூபர் கேட்குறேன் கேட்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாந்தன் அவர் வந்து ஃபேமிலியோட வந்து நடந்துட்டு வாரார்.
அதை விட அஞ்சு மடங்கு அம்மா.
என்ன மாடு பார்த்துட்டு வந்தீங்களா?
பெரிய மாடு ஓடி போயிட்ட.
Right, okay
உங்களெல்லாம் ஒரு
ஓகே. இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலையில் தான் வந்து பெரிய மாடு உண்டு முந்தி வச்சுருந்தவ. அதை விட பெரிய மாடு உண்டு இங்கே நிற்கிறான். நாங்கள் அதையும் போய் பார்ப்போம். ஆ
இது மாடு காண்டாம
உண்மையா ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருக்குது பார்க்கவே.
இது நேசமாக்கா மாடு எப்படி
சூப்பர், நல்லா இருக்கு. அதாவது ஒரு வரப்பிரசாதமாக ஒரு ஆண்டவன் ப- படைப்பாக இப்படி ஒரு உருவமாக ஒரு இதாண்டி இருக்கு.
இந்த பெரிய மாட்டை பழத்தி விட்டுருக்காங்க.
எத்தனை?
வளர்த்து அதை பாதுகாக்கணும்.
ஓகே, நாங்கள் அதற்கு போய் பார்த்துட்டு வரோமா?
பாதுகா அதை பாதுகாக்கிறதுக்கு அவைக்கு நன்றி சொல்லுவோம்.
ரைட் தீனா, நாங்கள் அதற்கு போய் பார்த்துட்டு வரோமா?
பார்த்து பார்த்து ஓடி வாங்க கேட்குறாங்களா?
ஓகே
வணக்கம் வணக்கம். உள்ளுக்கு பெரிய மாடு நிற்கிது, பார்த்துட்டு வாங்க.
ஓகே.
தொள்ளாயிரம் கிலோல நிற்கிறேன்.
தொள்ளாயிரம் கிலோ. இது என்னப்பா இது? என்னடாப்பா இது மாடு? அதே மாதிரி வந்து கிணக்க மாடு வந்து வச்சிருக்கணும். முதலாவது நின்றது இப்போ இந்த மாட்டுன்ற கிலோ எடை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரம் கிலோ அப்படின்னு சொல்லிக்கணும். ஹலோ பா பா.
இந்த ஃப்ரெண்ட் இருக்கா?
ஓகே, நாங்கள் சந்திப்போமா? ஓகே, இங்கால வந்து ப இன்னொரு ஆள் வந்து படுத்திருக்கு. மூன்று மாடு வந்து வச்சிருக்கணும். உண்மையிலேயே பெரிய மாடு தான் இதெல்லாம். அக்கா சொன்ன மாதிரி பார்க்குறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கோம்னு தான் சொல்லலாம். முந்தி வந்து பெரிய மாடு வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல வச்சிருந்தவ, அதை விட ரொம்பவே பெரிய மாடு தான் இது. இது வெள்ளையா வெள்ளையா என்ன சாப்பிட்றீங்களா? பயங்கர கோவத்திலான் இருக்கிற போல கிடக்கு. நான் இங்கே வந்து எல்லாம் கண்டு மாடுகள்லாம் நிற்கிது. அந்த அளவுக்கு பெரிய மாடுகள் இல்லை. ஆனால் ஓகே, கணக்க மாடு வந்து நிற்கிது.
பா அவங்களோட ஆனால் பேசாம. ஆனால் இது இப்போ என்னன்னு சொல்கிறது, சில மாடுகள்னு சொன்னால் கொஞ்சம் பயப்படுத்தும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் இல்லை, எல்லாமே எங்களோட சேர்றத மாதிரி தான் நிற்கிது. தலையில் என்ன இவ்வளோ பெரிய பள்ளம் ஒன்று இருக்கப்போ தொடவண்ணாவில் தான் சொல்லி போட்டிருக்கணும். ஆனால் நாங்கள் தொட்டு பார்த்து நாங்கள் பிள்ளை தான் இருந்தாலும் மன்னிக்கணும். இதில் வந்து மாட்டின் நிறம், மற்றது எந்த எங்கேருந்து வந்தது எல்லாமே வந்து இதில் உயரம், இந்த உணவு எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கணும். இருநூற்றம்பது ரூபா டிக்கெட் எடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே பிரயோசனமான ஒரு இடம் தான். எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இனிமேல் வந்து நாங்கள் ஒரு ஃப்ரெஷ் மில்கில் ஒரு பாலுண்டு குடிச்சிட்டு நாங்கள் வந்து வலிக்கிற போகிறோம். அதுக்கு தான் எல்லாருமே வந்து வந்துட்டோம். எல்லாரும் சுற்றி வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள்லாம் கடைசி. ஓகே, குடிச்சிட்டு நாங்கள் வெளிக்கிடுவோம்.
快走！我感觉怎么这个天又要下雨了？来，抓紧时间，我们争取在下雨 前，我 们把 粉红牛带你们走掉。
ஓ, இப்போ அவர் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் வேகமாக வரட்டும், டைம் போயிட்டுது.
你看云呀。
ஓ, சூரியன் வந்து மறைய போதாம், மழை வர போதாம். ஆ, இந்த விலைப்பட்டியல் வந்து இதில் வந்து போட்டிருக்கீங்க. நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் எல்லாமே. இப்போ எல்லாமே புது விலையெல்லானே. ஓ, ஃப்ரெஷ் மில்கா?
ஃப்ரெஷ் மில்க் நல்லா ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா திக்கா இருக்கு.
ஓகே, குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கேன்ட்டு.
குடிக்கிறது வேறு லெவலில் இருக்கு.
பாலா, குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெஷ் மில்க் எப்படி இருக்கேன்ட்டு.
பால் பால் மாதிரி இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ஓகே, உடம்ப கவனிங்க.
வயிற்ற கவனிக்கிறேன்.
ஓ
எவ்வளோ ஒரு கரண்டி போடுவா?
அடே பாலா பாலா அண்ணா, அந்த பாலா பாலா அந்த போ போ பெட்டியில் விற்கிறா அது பெட்டி பால் பெட்டி பால்.
இது பத்தினி அம்மன் ஆலயம் உள்ள வந்து தான் கிடக்கு. பிள்ளையாரப்பா தொடர்ந்து வேலையெல்லாம் நடந்தோன்றிருக்கு. இதுல ஏதோ மரக்கறி தோட்டம் கொண்டு வச்சிருக்கணும். அதற்காக பார்ப்போம் வந்துட்டு தான் வந்தான். பார்க்கலாமோ தெரியல, என்ன மரக்கறின்னு தெரியல. பக்கத்துல ஒன்று கிடக்கு. ஐயா வணக்கம் ஐயா,
ஆ வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்? என்ன என்ன ஐயா இது? என்ன இது?
கோவா
கோவா உள்ள வரையில அதானே ஐயா? நாங்கள் உள்ள வரையில அது ஓகே.
உள்ள வர
இப்போ இது கோவா எடுக்கலாமா? இதில்
இதில் இப்போ இப்போ தான் மண் கட்டுறது. இன்னும் ரெண்டு மாதம் போகும் முட்டை வெட்டுறது.
ரெண்டு மாதம் ஆகுமா அது எடுக்க?
ஓ,
ஓகே. அது என்ன ஐயா வித்தியாசமான கலராக இருக்குது?
இது மற்ற கோ இன்னும் இந்த சிவப்பு கோவா
சிவப்பு கோவா. கரெக்டெல்லாம் நீங்கள் இங்கே வைக்கிற இல்லையா?
விற்கிறது தான் எல்லாம். அந்த மரக்கறியெல்லாம் முடிஞ்சுச்சு. ஏன்னா மரக்கறி கொஞ்சம் விலையாக இருந்துச்சு தானே, அதில் இப்போ எல்லாம் கழட்டியாச்சு.
ஓ ஆ கரெக்ட் இங்கே எவ்வளோத்துக்கு போகுது ஐயா?
கேரட்டு இப்போ ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்
இங்கேயே ரெண்டாயிரம் தான் போகுது. ஓகே. அப்போ ஸ்ரீலங்கா இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை கூட தான்.
விலை கூட தான்.
ஓ நீங்கள் எந்த இடம் ஐயா?
நான் டயகன்.
டைகம். ஓகே ஐயா, வாரம் ஐயா போயிட்டு.
ஆ நல்லா.
ஓகே, கரெக்ட் எல்லாம் வந்து இந்த விலை பிரச்சனைக்காண்டி அவையும் எல்லாம் சின்ன பெருசன்ட்டு பார்க்காம எல்லாமே பிடுங்கி வந்து வித்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, நாங்கள் முடிஞ்ச அளவு வந்து எல்லாமே வந்து சுற்றி பார்த்தாச்சு. இதோட வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நம்ம சேனல் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம். Thank you.